இங்க பார்த்தா ஒரு சிறுவன் ஒரு சிறுவன் வந்து ஒரு ஸ்கூல்ல கொண்டு போய் இறைச்சி சாப்பிட்டான்னு சொல்லி ஹெட்மாஸ்டர் அந்த அளவுக்கு சிறுவனின் மேல் வன்மத்தை கக்கி இருக்கிறார். முஸ்லிம்களுக்கு எதிரான பல கொடுமைகள். ஒரு யூடியூபர் வீடியோ எடுத்து அவர்களுடைய சம்மதத்தோட புர்கா போட்டாலும் அதற்கு நடவடிக்கை, வழக்கு பாயுது, ஐந்து பிரிவு. போன ஒரு முஸ்லிம் பெண்மணி அவங்க வயது முதிர்ச்சியின் காரணமாக இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய ஜனாசாவை தூக்கிட்டு போறதுக்கு எதிர்ப்பு. அதே சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த ஒரு பணியை சொன்னார்கள். இது போன்ற விதைக்கக்கூடிய விதைகளின் மத்தியில் நம்ம செய்யக்கூடிய சிறந்த பணியா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மாற்று மத சொந்தங்கள்ட்ட நான் செய்ய வேண்டிய, நம்ம முஸ்லிம்கள் செய்ய வேண்டியது என்ன?
அன்புடையோருக்கு அழகிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை அன்றைய மார்க்கெட் விலைக்கு வீடு தேடி வந்து வாங்க. புதிய நகைகளை குறைந்த விலையில் தரமாக அன்றைய விலைக்கே வாங்கிட, அடகு நகைகளை மீட்க விற்க, நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தங்க நகைகளை செய்ய உடனே தொடர்புக்கு Fathima nine six triple seven triple seven eight three மற்றும் எண் nine three six one zero one zero eight zero eight. Door delivery இலவசம். நீங்கள் கட்டாயம் சலுகைகளை பெற Peace T V and Aram T V Mans Fam என்ற மூன்று பெயர்கள் ஏதாவது ஒன்றை குறிப்பிடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒரு மாதத்துல மட்டும் கிட்டத்தட்ட பத்து சம்பவங்கள் நடந்திருக்கும். அதுல ஒரு சில சம்பவங்களை நான் சொல்றேன். இதற்கு முஸ்லிம்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். ஏன் இதற்கு நமக்கு எதிராக இவ்வளவு ஒரு வன்மம் நடந்து கொண்டிருக்கிறது? ஒரு இறந்து போன ஒரு முஸ்லிம் பெண்மணி அவங்க வயது முதிர்ச்சியின் காரணமாக இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய ஜனாசாவை தூக்கிட்டு போறதுக்கு எதிர்ப்பு. எப்பவும் அந்த வழியில போற வழிதான். இவர்கள் வரும்போது கோஷமிடுறாங்க, அவங்க கொண்டு போறாங்க, இவங்க கோஷமிடுறாங்க. ஆனா அந்த இடத்தில் விநாயகர் சதுர்த்தி பூஜை அப்படிங்கிறது எப்பவுமே நடக்கிறது கிடையாது. அந்த விநாயகர் சதுர்த்திக்காக அங்க பூஜை பண்றாங்க. இந்த வழியில போறவங்க எப்பவுமே போறவங்க தான். இந்த வழியில போகக்கூடாது. ஒரு இறந்து போன சடலத்தில் கூட இவர்களுக்கு இந்த அளவுக்கு வெறுப்பு தலைக்கு ஏறி இருக்கிறது என்று சொன்னால் அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாமிய வெறுப்பை இவர்கள் பரப்பி இருப்பார்கள். பரப்புனருடைய விளைவுதான் இந்த காட்சி. அதே போன்று உத்தரப்பிரதேசத்துல பாருங்க, நம்ம நாட்டுல மட்டுமா முன்னாடி எல்லாம் உத்தரப்பிரதேசத்துல நடந்துச்சு, மத்திய பிரதேசத்துல நடந்துச்சு, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நடக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்பட்டுருச்சு. நம்ம பார்த்தோமா இல்லையா? உதாரணத்துக்கு கொரோனா, கொரோனா சீனால எங்கேயோ நடக்குதுப்பா, எங்கேயோ ஒருத்தன் சாகுறான்ப்பா அப்படின்னு நம்ம நினைச்சோம். கடைசியில பார்த்தா அது தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு. அது தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு இடத்துல நடக்குதுப்பா அப்படின்னு நினைச்சோம். கடைசியில பார்த்தா அது நம்ம மாவட்டத்துக்கு வந்துச்சு. ஏதோ மாவட்டத்துல ஏதோ ஒரு பகுதியில யாருக்கோ கொரோனாப்பா அப்படி பரவி வந்து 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 நம்ம ஊரு நம்ம இடம், கடைசியில பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொரோனா வரவும் தான் நம்ம அப்பயே ஆஹா கொரோனா இங்கேயே வந்துடுச்சே அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சோம், யோசிச்சோம். அந்த மாதிரிதான் இது கொரோனாவை விட கொடிய நோய். இந்த சன் பரிவார கும்பல்கள் மாற்று மத அன்பு இந்து சொந்தங்களுடைய உள்ளத்துல தவறான கருத்தை விதைக்கக்கூடிய இந்த நோய், இதை நம்ம எப்படி அடுத்து எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். அப்ப இவர் விதைத்த விதை எந்த அளவுக்கு மாறி போச்சுன்னு பாருங்க. எத்தனையோ மாற்று மத சொந்தங்கள் விழா எடுக்கிறார்கள், அங்கெல்லாம் பிரச்சனை வரவே கிடையாது. விநாயகர் சதுர்த்தில விழாவில் மாத்திரம்தான் இது போன்ற பிரச்சனைகள் வருகிறது. அதே போன்று என்ன அப்படின்னா, எத்தனையோ பகுதிகளில் வாங்கன்றாங்க. எத்தனையோ இந்து சொந்தங்கள் தாழ்த்தப்பட்டவங்களும் கருதுறீங்கல்ல, எங்களை கீழ் ஜாதின்னு கருதுறீங்கல்ல, எங்க ஏரியாக்குள்ள விநாயகர் சிலை வரட்டும் அப்படின்னு ஏங்குறாங்க. ஆனா அந்த ஏரியாக்கெல்லாம் விநாயகர் சிலை போறது கிடையாது. ஆனா முஸ்லீம் ஏரியால மாத்திரம்தான் போகும். அது செத்த பிணமாக இருந்தாலும் அதை பழி வாங்கணும். அதை சொல்லி இந்துக்களுடைய உள்ளத்துல தவறான கருத்தை விதைக்கணும். சரி, உத்தரப்பிரதேசத்துல பார்த்தோம்னா ஒரு சிறுவன், இது முதியவர், அங்க பார்த்தா ஒரு சிறுவன், ஒரு சிறுவன் வந்து ஒரு ஸ்கூல்ல கொண்டு போய் இறைச்சி சாப்பிட்டான்னு சொல்லி ஹெட்மாஸ்டரு அந்த அளவுக்கு சிறுவனின் மேல் வன்மத்தை கக்கி இருக்கிறார். பெற்றோர்கள் வந்து கேட்கறாங்க, ஏன்னா இறைச்சியே கொடுத்தே விடலையே, நான் ஆட்டுக்கறியும் கொடுத்து விடல, மாட்டுக்கறியும் கொடுத்து விடல, ஸ்கூல்களுக்கு நான் கவுச்சிலாம் கொடுத்தே விடல. ஆனா இவர்களாக பழிய போட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பையன் மீது வன்மத்தை கக்குகிறார்கள், அவனை தனிமைப்படுத்துறாங்க. அப்ப இப்படியான ஒரு விஷயங்கள் சிறுவனாக இருந்தாலும் சரி முதியவராக இருந்தாலும் சரி, ஒரு ரயில்ல ஒரு முதியவரை போட்டு வயசானவர்னு பார்க்காம இந்த மத வெறி கும்பல் ஜென்மங்கள் அவரை மாட்டுக்கறி வச்சிருக்காருன்னு சொல்லி அவரை அடிச்சு இப்படி எல்லாம் பண்றாங்க. ஒரு இடத்துல பார்த்தா வக்ஃபு வாரியத்தினுடைய இடத்துல மதரசாவுடைய செவத்தை இடிச்சிடுறாங்க. யாரு? பள்ளிக்கூட நிர்வாகம், பள்ளிவாசல் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய மதரசாவுடைய சுவற்றை இடிக்கிறாங்க. இது வந்து வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது. அப்ப எந்த அளவுக்கு இன்றைக்கு வன்மங்கள் மாறி போயிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிரான பல கொடுமைகள். ஒரு யூடியூபர் வீடியோ எடுத்து அவர்களுடைய சம்மதத்தோட புர்கா போட்டாலும் அதற்கு நடவடிக்கை, வழக்கு பாயுது, ஐந்து பிரிவு சரமாரியா. அப்ப இந்த அளவுக்கு இவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அப்ப இஸ்லாமியர்கள் என்ன செய்ய வேண்டும்? இப்படி நான் சொல்லக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். இன்னும் நம்ம செய்யாத சம்பவங்கள்லாம் நம்ம மேல பழிய போடுறாங்க, அப்படியான சம்பவங்கள் இருக்கிறது. அப்ப மாற்று மத சொந்தங்கள்ட்ட நான் செய்ய வேண்டிய, நம்ம முஸ்லிம்கள் செய்ய வேண்டியது என்ன? இப்படியான சம்பவங்கள் நடக்குது. இதுக்கு நம்ம அரசியல் சாசன சட்டப்படி நம்ம எஸ்ஐ ஆகணும், நம்ம அதிகாரி ஆகணும், நம்ம விஇஓ ஆகணும், ஆர்ஐ ஆகணும், கலெக்டர் ஆகணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், மாற்று கருத்தில்லை. அந்த முயற்சி ஒரு புறம் செய்து கொண்டிருங்கள். இது போன்ற சம்பவங்கள் நடந்தால் போராட்டம் பண்ணணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும், வழக்கு பதிவு செய்யணும், அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கணும். அதே சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த ஒரு பணியை சொன்னார்கள். இது போன்ற விதைக்கக்கூடிய விதைகளின் மத்தியில் நம்ம செய்யக்கூடிய சிறந்த பணியா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தாவா, இஸ்லாத்தை மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய பணியை அனைத்து இயக்கத்தவரும் செய்யுங்க. முன்னாடி எந்த அளவுக்கு வீரியமாக இருந்தது, டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளங்களில் எழக்கூடிய கேள்விகளுக்கு அவர்களுடைய வேத வரிகளில் இருந்த அந்த என்னோட chapter number verse number chapter number verse number எடுத்து அடிச்சு உடைச்சு சொன்னனுடைய விளைவு லட்சக்கணக்கான மக்கள், ஒரு அரங்குல லட்சக்கணக்கான மக்கள் கூடுனாங்க அப்படின்னா அதுல நாலு பேர் இஸ்லாத்திற்கு வருவார்கள். அங்க வந்த லட்சக்கணக்கான மக்களும் இஸ்லாத்தை பற்றி தவறான எண்ணங்களை தங்களுடைய உள்ளங்களிலிருந்து தூக்கி வீசிவிட்டு இஸ்லாம் தான் சரியான மார்க்கம், நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படி என்று சொல்லி அவர்கள் மாறுவார்கள். அந்த மாதிரி அவரை முடக்கிட்டாங்க. அவரை முடக்க முடியாது, அவருடைய பணிகளை முடக்க முடியாது, இந்த நாட்டுக்கு வர்றதை முடக்கிட்டாங்க. அவர்களால் அவருடைய வாதங்களுக்கு பதில் சொல்ல முடியல.
என்ன, அதற்கு முன்னாடி ஐயா பழனி பாபா அவர்கள் இந்த பணியை செய்தார்கள். மாற்று மத சொந்தங்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொன்னாங்க. லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். அது பல பேருக்கு தெரியாது. அதுல ஒரு சகோதரி இஸ்லாத்துக்கு வந்தவங்க பழனி பாபா புக்ஸ் எல்லாம் புக் ஸ்டால் மாதிரி போட்டு என்ன செய்யறாங்கன்னாக்க மற்ற மக்களுக்கு எடுத்து தாவா பண்றாங்க. அதே போன்று மானுட வசந்தம்னு சொல்லிட்டு ஹபீப் பாய் அவங்க அவங்களும் மாற்று மத சொந்தங்களுக்கு நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதாவது சகோதரர் பிஜே அவர்கள் மிகப்பெரிய நமக்கு மாற்று கருத்துகள் பல இருந்தாலும் மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய பணியில் மிக சிறப்பாக இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்று சொல்லி பல மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போன்ற தௌஹீத் ஜமாத் இருக்கிறது. அதே போன்று இஸ்லாமிய பிரச்சார பேரவை என்று சொல்லி தமுமுகவில் ஒரு பிரிவு இருக்கிறது.
அதே
அதே போன்று எஸ்டிபிஐ சோழர் அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் நேரே போயிருக்கிறேன். அப்போ அனைத்து எஸ்டிபிஐ சோழரா இருந்தாலும் சரி, எந்த அமைப்பா இருந்தாலும் சரி, தப்லீக் ஜமாத்தும் தாவா சஸ்பென்ஸா செய்வாங்க, எல்லாம் பகிரங்கமா செய்வாங்க. அவங்க வந்து என்னன்னாக்க பெருசா பிரபலப்படுத்திக்கிற மாட்டாங்க. அப்ப இந்த அளவிற்கு மாற்று மத சொந்தங்களிடத்தில் இதெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்ப முன்னாடி எல்லாம் நிறைய அதிகமா இருந்துச்சு, இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. இன்றைக்கு பிஜேபி ஆட்சி இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல இது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, காந்தி பிறந்த மண்ணு, இப்படிலாம் நம்ம சொன்னோம். ஆனா இந்த மண்ணுலதான் நம்மளை தூக்கி கொண்டே சிறையில கொண்டே வைக்கிறாங்க. இந்த மண்ணுலதான் வந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது. அப்ப இரும்பு கரம் கொண்டு ஸ்டாலின் அவர்கள் இதை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும். அதைத்தான் நம்ம வந்து உங்களுக்கு கோரிக்கையா வைக்க முடியும். இருந்தாலும் நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? இஸ்லாத்துக்கு யாரை மதம் மாத்துறது நம்முடைய வேலை இல்லை. இந்த இந்த இந்திய அரசியல் சாசன சட்டத்தின்படி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் படி என்ன ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. இப்படி எல்லாத்தையும் எடுத்து படிச்சு பாருங்க. அவர் அவர்களுடைய மார்க்கத்தை என்ன நம்ம மற்ற மக்கள்கிட்ட எடுத்து சொல்வதற்கும் போதிப்பதற்கும் கடைபிடிப்பதற்கும் இந்த நாட்டுல எல்லாருக்கும் உரிமை உண்டு. எல்லாரும் அவங்கவுங்க மார்க்கத்தை மாத்த எடுத்து சொல்லுங்க, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு இவர்கள் தள்ளி விட்டார்கள். நம்ம சும்மா இருந்தாலும் மாற்று மற்றவர்கள்ட்ட போய் இஸ்லாத்தை எடுத்து சொல்லுங்கிற அளவுக்கு தள்ளி விட்டார்கள். ஏன்னு சொன்னாக்க இவர்கள் பரப்பக்கூடிய இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை நம்முடைய பிரச்சாரத்தின் மூலமாகத்தான் முறியடிக்க முடியும். இந்த நாட்டுடைய சட்டம் என்ன சொல்கிறதோ அந்த அடிப்படையில் நம்ம பிரச்சாரம் பண்றோம். நம்ம வந்து ஒரு கோயில் வாசல்ல நின்று என்ன செய்யல, நம்ம இஸ்லாத்துக்கு வாங்கன்னு கூப்பிடல, இஸ்லாத்தை சரியா புரிஞ்சுக்குங்கன்னு கூப்பிடல, இந்த ரெண்டாவது சர்ச்சு வாசல் நின்று கூப்பிடல. நம்ம ஒரு அரங்க அரங்கத்தை ஏற்படுத்துறோம். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், இஸ்லாம் சரியான மார்க்கம், சமத்துவ மார்க்கம்னு சொல்லி இது தீவிரவாத மார்க்கம் கிடையாது, அன்பான மார்க்கம், இதுலதான் உண்மையான சத்தியமான ஒரு நேர்மையான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லி நம்ம எடுத்து சொல்றோம். அப்படி அவங்கவுங்க சொல்லுங்க. சொல்லி ஒண்ணு இதன் மூலமாக என்ன மாற்றங்கள் ஏற்படும், அவர்கள் என்ன செய்வார்கள், இஸ்லாத்தை நேசிப்பார்கள். ரெண்டு, இஸ்லாத்தின் மீது உள்ள இவர்கள் பரப்பி வைத்திருக்கிறார்கள் அல்லவா, ஜெய் ஸ்ரீராம் கோஷ்டி, புல்டோசர் கோஷ்டி, புல்டோசரை வச்சு ஒரு பக்கம் இடிக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு, அந்த கோஷ்டி விதைச்சு வச்ச விதையிலிருந்து வெளியில் வருவார்கள். ஆமா, தவறாக விதைச்சிட்டாங்க, இஸ்லாம் அப்படியான மார்க்கம் கிடையாது என்று சொல்லி வெளியில் வருவார்கள், அல்லது இஸ்லாத்தை ஏற்பார்கள். இது மூணு தான் நடக்கும்.
நம்ம வந்து இஸ்லாத்தை ஏற்கனவே ஏற்காதுங்கிறது அவங்களுடைய உரிமை. ஆனால் எடுத்து சொல்வது என்பது நம்முடைய கடமை. ஆகையால் இதுல அதிகமாக நம்ம என்ன செய்யணும்? வீரியத்தை செலுத்த வேண்டும். இஸ்லாத்தை அதிகமாக முஸ்லிம்கள் படிக்க வேண்டும். பேரளவுல உள்ள முஸ்லிம்கள் உண்மை முஸ்லிம்களாக மாற வேண்டும். உங்களுடைய நடவடிக்கைகளை நீங்கள் மாற்ற வேண்டும். மாற்று மத சொந்தங்களுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லிக்கொள்ள வேண்டிய செய்தி. வாஹிரவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.